எல்லாத்துக்குமே thank you, எல்லாத்துக்கும் thank you, thank you.
Okay.
இது போல சொந்தம் தந்ததா இறைவா வா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா இன்பம் தருகிறோம். சரவெடி போல் சேர்ந்து
ஹாய்.
அக்கா.
வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, இன்னைக்கு சுவாதிக்கு என்ன ஸ்பெஷல்?
பர்த்டே.
பர்த்டே. ஓகே, இன்னைக்கு சுவாதிக்கு பர்த்டே ஆமான்னு சொல்லி விஷ் பண்ணி எங்கள்கிட்ட கிஃப்ட் கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. யாரு?
எனக்கு கிஃப்ட் கொடுக்க யாரு?
யாரு?
செய்யற அளவுக்கெல்லாம் யாரும் இல்ல.
சத்தியமா இல்லையோ? உண்மையா இல்லையோ? இல்லையே. ஆனா அவங்க சொன்னாங்களே, தான் உங்களோட லைஃப்ல வந்து ஒரு முக்கியமான ஒரு பர்சனா.
அப்ப என் அக்காவா இருப்பாள்.
எங்க இருக்கா?
சுவிஸ்ல.
இல்ல.
சொந்த அக்கா இல்ல, கூட பிறந்த வயது.
சரி, வேற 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 ஒருத்தவங்க இருக்காங்களே.
அம்மா அப்பா வந்துட்டு போயிட்டாங்க.
சரி, நீ சர்ப்ரைஸா கொடுக்கணும்னு நினைச்சிருந்தா?
இல்ல.
இல்ல. சரி, அப்ப வேற?
வேற யாரும் எனக்கு இல்ல சர்ப்ரைஸ் செய்ய.
சத்தியமா இல்லையோ? ஐயோ, அவங்க பாவம் இவ்வளவு அமீனை கட்டு செஞ்சு அதுக்கு உங்களை அங்க இருந்து அனுப்பினதுக்கு. ஆ? என்ன சுவாதி இப்படி சொல்லிட்டீங்க?
எனக்கு
இங்க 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 என்ன, எங்க ஓடுறீர், எங்க ஓடுறீர்? சொல்லி போட்டு ஓடும். யார் தான் திரும்பின மாட்டேன்.
எனக்கு அவள் மட்டும்தான் கெஸ், வேற யாரும் இல்ல.
இல்ல, இருக்காங்க. அதை விட பெஸ்டா ஒருத்தங்க இருக்காங்க. ஆனா இன்னும் வரையில. அது யாருன்னு.
அது இன்னும் வரையிலையா?
சத்தியமா? இப்ப ரீசெண்டா கூட நீங்க அவங்கள மீட் பண்ணீங்களா?
ஐயோ ஐயோ.
யாரு?
இந்த அக்காவா?
எந்த அக்காவா?
ஐயோ, பேரு வருது இல்லையே.
கேர்ள் இல்ல.
அப்ப பூயா ரீசெண்டா நான் யாரு அண்ணாவை நான் பார்க்கவே இல்லை கிட்டத்துல.
பாய். நான் குழப்புவேன். நான் குழப்புவேன் சும்மா சும்மா ஏதாவது கழிச்சு.
கேர்ள் தான் அப்ப.
என்ன?
நீங்க ஜெனி அக்கா, யாழினி அக்கா.
என்ன யாழினி அக்கா இல்ல.
யாழினி அக்காவுக்கு தான் உங்களை தெரியும் ரீசெண்டா.
இது என்னடா இது சர்ப்ரைஸ் டெலிவரி? எத்தனை பேர் Facebookல பார்ப்பாங்க, எத்தனை பேர் TikTokல பார்ப்பாங்க, ஏதோ ஜாலி அக்கா மட்டும் தான் பாப்பாவே. இது நல்ல கதையா கிடக்கு. இது என்ன கடை? அப்ப எனக்கு ஜாலி அக்கா தானே எல்லா ஓடரும் தாராவே.
ஐயோ, டென்ஷன் ஆயிடாதீங்க.
அத
யாரு?
பெரிய சர்ப்ரைஸ்.
இன்னும் 2 கிஃப்ட் இருக்குது. நான் தந்தா நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க.
அப்ப நான் ஓபன் பண்ணி
நான் தர மாட்டேன். நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நான் தரேன்.
எனக்கு தெரிஞ்ச அவள் மட்டும்தான்.
அப்ப நான் தர மாட்டேன், நான் போடுவார்.
ஓகே,
சரி பாய்.
சாப்பிடுங்க.
கேக்கு தரையில அது கேக்கு தரையில.
ஹாப்பி பர்த்டே அக்கா தான்.
எந்த அக்கா தான்?
சனா அவளோட பேர்.
எங்க இருக்கா?
சுவிஸ்ல இருக்காள்.
கடைசியா?
ஆ, அவள் தான்.
கடைசி முதலுமா சொல்லணுமா? அவாதான், வேற யாரும் இல்லை. சத்தியமா இல்லை, உண்மையா இல்லை.
ஆனா அவளுக்கு இப்படி சர்ப்ரைஸ் செய்யறது பிடிக்காது. அவள் செஞ்சிருக்க வாய்ப்பும் இல்லை.
அப்ப யாரு யாரு?
ஆனா அவள் தான் ஒவ்வொரு வருஷம் கிஃப்ட் தருவாள். ஆனா இந்த வருஷம் ஒன்றும் தரையில.
அப்ப சர்ப்ரைஸா தருவான்னு பண்ணிட்டு இருந்திருக்கலாம் நானே.
அப்ப அவள் தான்
அவாதானோ? இல்லையோ? வேற யாரும் இல்லையோ?
சனா காஞ்சனா.
வேற யாரும் இல்லை.
பிரேம பாப்போமா?
தாக்கில அது. அதை பார்த்தா கதை தெரிஞ்சிருவேன் ஃபுல் அண்ட் ஃபுல் யாருண்டு. இது நல்ல மினக்கட்ட வேலையா கிடக்கு. நான் அங்க இருந்து இவ்வளவு தூரம் பயணிச்சு வந்து திரும்ப நீ போகணும் அங்க வேற. இது நல்ல கதையா கிடக்கு. நீங்க கண்டுபிடிக்கிறதுக்கு நாங்க ஃப்ரேமை தந்து இந்த அப்படி உள்ள நீ கண்டுபிடிக்கிறது தாரதுக்கு இதுக்கு என்ன மினக்கட்டு வந்த நான் அங்க இருந்து. சொல்லுங்க அவன்.
அழகு தானே அதானே?
இல்ல, எனக்கு தெரியாது.
ஆனா அப்படியே அள வச்சுதான் இல்ல வந்தோன்னு. அதான் எங்க இது
என்ன கூட அடுத்து நானே எழுதுவேன்.
யாரு?
எனக்கு வேற யாருமே கெஸ் இல்லக்கா, அவள் ஒருத்திதான்.
அவாதான். சரி, இப்ப வேற யாரு நேரம் தான் நான் என்ன செய்யலாம் உங்களுக்கு?
என்ன தந்துருவோம்?
வேற யாருமா?
பனிஷ்மெண்ட் தரட்டுவா?
ஓ,
வேற யாரு நேரம் தான் நீங்க சொல்ற ஆளை தவிர்த்து
எனக்கு இந்த மிக்கி யாருன்னு போகும்போது காட்டுவீங்களா?
அதெல்லாம் காட்டல. நீங்க சொல்ற ஆள் இல்லாம வேற ஒரு ஆளா இருந்தா நான் பனிஷ்மெண்ட் தருவேன். ஆனா நான் சொல்ற பனிஷ்மெண்ட் நீங்க செய்யணும், சரிதானே?
சரி சரி.
ஓகேயா?
ஓ,
ஓகே. அப்ப என்ன கிஃப்ட்னு பாப்போமா அடுத்தது? ஓகே சரி, எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
யார் செஞ்சது?
யாழினி அக்கா.
யாழினி அக்கா. அப்படியா? யாழினி அக்காவா? ஓ, என்ன தமிழ்லங்கா சர்ப்ரைஸ். சரி, அதுல ஒரு கவிதை போட்டிருக்காங்க தானே, வாசிப்பேம்மா. கொண்டா வாசிக்கிறீங்களா இல்லை நான் வாசிக்கவா?
தங்கப்பூவே.
சத்தமா சத்தமா. சரி. தங்கப்பூவே தாயின் மடியில் தாமரையாய் மலர்ந்தாய், தங்கமாய் உன் தாய் அள்ளி அணைத்த நாள் இது. தேவதையான நீ பூமியில் நடராஜன் குழந்தையாய் நாளொரு வண்ணம் வளர்ந்தாய். உன் நடனத்தை ரசிக்க ஆயிரம் உறவுகள் உனக்கு பின், கஷ்டங்கள் பல கடந்து வெற்றி பாதையில் இன்று நீ புன்னகை உன்னை ஆட்சி செய்ய, வெற்றிகள் உன்னை தொட்டு தழுவ, தங்க தேவதையாய் நீ என்றும் ஆரோக்கியத்துடனும் சந்தோஷத்துடனும் வாழ சகோதரியாய் வாழ்த்துகின்றேன். Tamil Lanka surprise delivery Yazhini.
சரி, என்ன சொல்ல போறீங்களா அவங்களுக்கு?
Thank you அக்கா. நான் இப்போ ரீசெண்டாக தான் ரீசெண்டாக போயிருந்தேன்னா அவங்க தான். ஆனால் எனக்கு சீரியஸாக நான் சர்ப்ரைஸ் டெலிவரியெல்லாம் போகிறேன் நான் தானே. இப்போ எனக்கு யாரும் இது வரைக்கும் இப்போ வரைக்கும் சர்ப்ரைஸ் டெலிவரி இப்படியெல்லாம் அனுப்பி செஞ்சு.
அதுவும் நீங்க அவங்களுக்கு சொல்லி இருக்கிறீங்க, எனக்கு இப்படியா எனக்கு சர்ப்ரைஸ் எல்லாம் யாரும் செஞ்சது இல்லைன்னு. ஓகே, பிடிச்சிருக்கா? ஹாப்பியா? எல்லா கிஃப்ட்டும் பிடிச்சிருக்கா? ஓகே, என்ன சொல்ல போறீங்க வேற?
Thank you அக்கா. நான் எனக்கு ஞாபகம் இருக்குது, ஸ்டார்டிங்கில் இருந்து அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணது, இந்த ஈவெண்ட்ஸுக்காக இருக்கட்டும், இந்த ஆர்டர்ஸ் அந்த அப்படியெல்லாம். எப்போவுமே என்ன நடந்தாலும் நானும் உங்களோட பயணிப்பேன். கண்டிப்பாக நான் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக பயணிப்பேன், உங்களுக்கு இருப்பேன். அண்ட் எல்லாத்துக்குமே thank you, எல்லாத்துக்கும் thank you, thank you.
Okay okay அம்மா, எப்பவும் இதே போல் ஹாப்பியாக சந்தோஷமாக உங்களோட நடனம், அதாவது டான்ஸ் வந்து எப்போவுமே இதே மாதிரி வெற்றி பாதையிலேயே தொடரணும்னு சொல்லி எங்களோட தமிழ்லங்கா சர்ப்ரைஸ் சார்பாகவும் உங்களுக்கு வாழ்த்துறோம். எப்போவுமே அந்த ஒரு இது இருக்குமென்னு சொல்லி அவங்க அதை சொல்ல சொன்னாங்க. ஓகே, ஹாப்பியா? Okay, wish happy birthday.
Thank you.